பாட்டுக்கு ஆடலை ஈசன், சொல்லுக்கு ஆடலை ஈசன். சிவபெருமான் சொற்களுக்கு நாட்டியம் ஆடவில்லை, இசைக்கு மட்டுமே ஆடினார். இசைஞானி இளையராஜாவை தொடுவதற்கு இங்க ஆள் இன்னும் பொறக்கலன்றதான் நான் சொல்றேன். இசைஞானி மட்டும் இந்த vairamuthu அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா இவர் யாருன்னே தெரிஞ்சிருக்காரு. திராவிடத்துக்கு துணை போகும்போது வைரம் கூழாங்கலாக மாறி போனது. அந்த கூழாங்கல் தான் இசைஞானியை கொச்சப்படுத்துது. இந்த தமிழ் சமூகம் நினைக்கிற மாதிரி இசைஞானியனுடைய இசையை குறை சொல்வதில்லை இவர்களுடைய நோக்கம். குடியில் பிறந்திருக்கிறார்.
இல்லை, இசை எந்த அளவுக்கு சிறந்ததுன்னு சொல்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து தமிழும் சிறந்தது தானே இருக்கு.
இல்ல, நீங்க தமிழ் வந்து ரெண்டாவது நிலை தான். நான் தமிழ் மொழியை நான் போய் குறைச்சி சொல்லுவேன்னா, இசைஞானியினுடைய இசை காதுக்குள் சென்று அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதோ ஊக்கப்படுத்தியதோ அவன் காதெல்லாம் அழிஞ்சு போகும். illaiyaraja குறை சொன்னாக்கா அவன் காதெல்லாம் அழிஞ்சு போகும். karunanithi குடும்பத்துக்கு அப்படியே தோல் தூக்கிக்கிட்டு இன்று வரை நான் சந்திக்க வருகிறேன், ஒரு நிமிடம் நான் காலதாமதமாக போகிறேன், அவர் என்னை வந்து வரவேற்கிறார் அப்படின்னா என்ன? நான் அரசவை கவிஞரா? யார் தலித்து?
பறையர்கள் வந்து தலித்துகள் இல்லையா?
நாங்க தலித்து இல்ல, பறையர்கள் தலித்து இல்ல, அவர் ஒன்னா தலித்தா இருந்துட்டு போறார். திராவிட மொழின்னு இருக்கா? அப்போ இல்லாத சொல், அந்த இல்லாத சொல்லுக்கு தான் கவிப்பேரரசு vairamuthu முட்டு கொடுத்துட்டு இருக்கிறார். நான் வந்து ஒரு திராவிட கவிஞர்னு என்னைக்காவது சொல்றாரா? சொல்றாரு அவரு. திராவிட கவிஞர்னு சொல்றது இல்ல, இதுல மட்டும் தமிழ் கவிஞர்னு சொல்லுவ. ஆனா நீ வந்து திராவிடத்துக்கு போய் நிப்ப கை கட்டிக்கிட்டு.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழ் திரையுலகில் இருக்கக்கூடிய இசைஞானி illaiyaraja, கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் சமீபத்தில் vairamuthu அவர்கள் இசை பெரிதா மொழி பெரிதா அப்படிங்கிற மாதிரி பேசினது சர்ச்சையானுச்சு. நீங்க சொல்லுங்க ஐயா, இசை பெரிதா மொழி பெரிதா?
இல்ல, இந்த பிரபஞ்சத்தை பத்தி நீங்க எனக்கு பின்னாடி சமயம்னு வச்சிருக்கீங்க. சமயம் அப்படின்னு வந்தாவே பஞ்சபூதத்தையும் இயற்கை பிரபஞ்சத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னே இசை தான் தோன்றிருக்கு. மொழி தோன்றுவதற்கு முன்னே எந்த உலகத்தில் இருக்கிற பல்வேறு மொழிகள் இருக்கு. ஆனால் இந்த மொழியெல்லாம் எதிலிருந்து பிறந்தது அப்படின்னா சப்தம், ஓசை, ஓசையிலிருந்து மொழி பிறக்குது. இதெல்லாம் சரி. அப்போ முதல்ல எது வருது? இசை. ஒரு கல்லும் கல்லும் மோதும்போது, நதியும் கரையும் மோதும் பொழுது, இது மாதிரி நிறைய மின்னல் அடிக்கின்ற பொழுது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து முதல்ல அந்த சப்தம், அந்த ஓசை, அதுதான் இசை. அந்த இசைக்குத்தான் எம்பெருமானாகிய கூத்தன் சிவபெருமான் ஆடியதாக இருக்கு. அப்ப பாட்டு இல்லை, பாட்டுக்கு ஆடலை ஈசன், சொல்லுக்கு ஆடலை ஈசன். எம்பெருமானியாகிய சிவபெருமான் சொற்களுக்கு நாட்டியம் ஆடவில்லை, இசைக்கு மட்டுமே ஆடினார்ன்றதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் ஏற்றுக்கொண்டது. இவர் இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இசைஞானி இளையராஜாவை தொடுவதற்கு இங்க ஆள் இன்னும் பொறக்கலன்றதான் நான் சொல்றேன், அவர் அளவுக்கு. ஆனா இசைஞானி மட்டும் இந்த vairamuthu அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னா இவர் யாருன்னே தெரிஞ்சிருக்காது இந்த சமூகத்தில். உண்மையா பொய்யா? ஒரு இசையமைப்பாளர் நிறைய பேர் இருக்கலாம் இந்த மண்ணில், ஆனால் இவர் அளவுக்கு இருக்கிறார்களா? அவர் அளவுக்கு சொல்றாங்களா? இசையை கொண்டு போய் உலகம் முழுக்க சேர்க்கிறாங்களா அப்படின்னா, உலகம் முழுக்க இவர் இசைக்கு, இசைஞானி அவர்களுடைய இசைக்கு அளவுக்கு யாருடைய இசையாவது போற்றப்பட்டதா? இல்லை. கவிஞர் தோன்றுவான். உனக்கு vairamuthu க்கு illaiyaraja என்கின்ற இசைஞானி வாய்ப்பு கொடுத்ததால் மட்டுமே இன்றைக்கு பிரபலம் ஆயிட்டு, அதான் வைரம். அந்த காலத்துல அவர் எம்எல் இருந்தார், எனக்கு தெரியும். அந்த காலத்துல அவரை திராவிடத்துக்கு துணை போகும்போது அன்றைய மிகப்பெரிய போராளிகளா எம்எல் பார்ட்டியில் இருந்தவர்களெல்லாம் வைரம் கூழாங்கலாக மாறிப்போனது. அந்த கூழாங்கல் தான் இசைஞானியை கொச்சப்படுத்துது. இதுல என்ன உனக்கு இங்க ஒரு சாதி இல்லை, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்க்கணும். அவருடைய ஆளுமை, இசை ஆளுமை, இதை கொச்சப்படுத்தணும்னா அவர் பிறந்த சாதி. அங்க இவங்க இதெல்லாம் கணக்கு இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி, இந்த தமிழ் சமூகம் நினைக்கிற மாதிரி இசைஞானியனுடைய இசையை குறை சொல்வதில்லை இவர்களுடைய நோக்கம். அவருடைய பிறப்பை குறை சொல்றதான் நம்ம வந்து கண்டிக்கிறோம். பிறப்பை, நீ ஒரு கவிஞன், உன்னுடைய கவிதை வந்து நம்மளும் போற்றி இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. நீயும் தமிழ் குடியில் பிறந்திருக்கிற.
இல்லை, இசை எந்த அளவுக்கு சிறந்ததுன்னு சொல்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து தமிழும் சிறந்தது தானே இருக்கு.
இல்ல, நீங்க தமிழ் வந்து ரெண்டாவது நிலை தான். நான் தமிழ் மொழியை நான் போய் குறைச்சி சொல்லுவேனா? நான் அப்படி சொல்லுவேனா? உனக்கு வயிறு குறையினாவே தமிழில் மெய் எழுத்து சொன்னா வயிறு குறைச்சிரும், ழகரத்தை சொன்னா உயிர்ப்பிச்சிடும், தெரியல? ழா ழா தமிழ், அந்த ழான்னு ஒரு எழுத்து இருக்குல்ல, அதை அடிக்கடி நீங்க உச்சரிச்சீங்கன்னா உன்னுடைய உடம்பில் அமிர்தம் சுரக்கும், உன்னுடைய ஆயுள் பெருக்கும்னு இருக்கு. அதனால தான் அந்த மொழிக்கு, உயிரை பெருக்குகின்ற அந்த மொழிக்கு தமிழ்னு பேர் வச்சான். இதுல நமக்கு மாற்று இல்லை. உண்மையிலேயே ஐயா இசைஞானி அவர்களை குறை சொல்வதற்கு எல்லாம் குறை சொல்றான். இவ்வளவு நாள் அமைதியா இருந்தவன் எல்லாம் குறை சொல்லி அவரை இழிவுபடுத்துறான். யார் காதிலெல்லாம் இசைஞானியினுடைய இசை காதுக்குள் சென்று அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதோ ஊக்கப்படுத்தியதோ அவன் காதெல்லாம் அழிஞ்சு போகும். illaiyaraja குறை சொன்னாக்கா அவன் காதெல்லாம் அழிஞ்சு போகும்.
இல்லை, illaiyaraja அவர்களே ஒரு குறிப்பிட்ட சாதி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறவர்களும் எந்த அளவுக்கு தேவையில்லாத ஒரு விமர்சனமோ அதே மாதிரி தன்னுடைய சாதின்னு நம்ம சொல்றதும் வந்து சரியானதா இருக்குமா?
இல்லை, நான் அவர் சாதியா, அவரும் சாதியா வரல, அவரும் இசைஞானி அவர்கள் தன்னை சாதியாவும் அடையாளப்படுத்தி கொண்டதில்லை.
மதமாகவும் அடையாளப்படுத்தி கொண்டது. அவர் பொதுவான, அவர் மாதிரி ஒரு கிறித்துவத்துக்கு பாட்டு எப்படி போட்டிருப்பார் பார்த்தீங்களா? ஒரு ஆமாம், மாதாவை பற்றி ஒரு பாட்டு அன்னைக்கு அவருடைய இசைஞானி. அவர் சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு கடந்து நிற்கிறவரை சாதியா பார்த்து தமிழனா கூட பார்க்கல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், தமிழ் உணர்வாளர்களே, தமிழ் தேசியவாதிகளே, 1985 இதே நேரு ஸ்டேடியத்தில் illaiyaraja அவர்கள் விடுதலை புலிகளுக்கு வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி ஒரு மிகப்பெரிய தொகையை இந்த ஈழத்தமிழ் மக்களுக்காக கொடுத்தவர். அவரை போய் நீங்கள்லாம் கொச்சப்படுத்துறீங்களே, karunanithi குடும்பத்துக்கு அப்படியே தோள் தூக்கிக்கிட்டு இன்று வரை நான் சந்திக்க வருகிறேன். சந்திக்க வருகின்ற பொழுது முதல்வர் அவர்களை, இன்றைய முதல்வர் ஸ்டாலினை குறிப்பிடுகிறார். ஒரு நிமிடம் நான் காலதாமதமாக போகிறேன், அவர் என்னை வந்து வரவேற்கிறார். அப்படின்னா என்ன? என்ன அரசவை கவிஞரா, தமிழ் தேசியம் கவிஞரா? தமிழ் தேசியம் பேசுறவங்களாம் அப்படியே வக்காலத்து வாங்குறீங்களே, திராவிடத்துக்கு வக்காலத்து வாங்குறீங்களா? யாருக்கு வக்காலத்து வாங்குறீங்க? இதே வார்த்தையை இவர் illaiyaraja இசைஞானி சொல்லியிருந்தா நீங்க எப்படி பேசியிருப்பீங்க? ஒருத்தர் பேசுறாரு, illaiyaraja சங்கர மடம் போனா எப்படி இருக்கும் அப்படின்னு தொடங்குறாரு. சங்கர மடத்தில் அப்துல் கலாம் கீழே உட்கார்ந்த புகைப்படம் இருக்கு, மடாதிபதி கிட்ட கீழே உட்கார்ந்த புகைப்படம் இருக்கு. சங்கர மடத்தில் illaiyaraja சங்கராச்சாரிக்கு நேர் எதிரா நாற்காலியில் அமர்ந்த புகைப்படம் எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க? யாரா இருக்கட்டும், இது நீங்க வந்து நான் தான் இந்து மதத்தை காப்பாத்துறோம்னு சொல்லி போராடுற யார் போனாலும் கீழே நிற்பாங்க, கீழே உட்காருவாங்க. துணியை கூட ஒரு புடையை கூட இன்றைய இப்போ அந்த தென்சென்னை வேட்பாளருக்கு புடையை தூக்கி அப்படி போட்டிருப்பாரு. இளையராஜாவை சமமா உட்கார்ந்துருப்பாங்க. ஏன்? ஒரு சங்கர மடத்துக்கு தெரிந்த அந்த மனித பண்பு கூட திராவிடம் பேசுபவர்களுக்கும் தமிழ் தேசியம் பேசுறவருக்கும் இல்லை என்பது வருந்தத்தக்கதா இல்லையா? அவங்க நீ வந்து அவர்களை வந்தேரிகள்ன்றீங்க, ஆரியர்கள்ன்றீங்க, யாரோன்றீங்க, அவங்க தான் சனாதானத்தை உருவாக்கணும்னு சொல்றீங்க. அவங்க கூட illaiyaraja அவர்களை சமமா பார்க்குது, நீங்க அவரை தாழ்த்தி பார்க்குறீங்க. சனாதானம் என்பது அவர்கள் மத்தியில் இருக்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக இவர்கள் மத்தியில் இருக்கு.
இப்போ illaiyaraja அவர்களை வந்து சாதியாவோ மதமாவோ சொல்லாதீங்கன்னு சொல்றீங்க. அவரை வந்து ஒரு தலித்தா அடையாளப்படுத்துறாங்களா சார்? இந்த தலித்திய அரசியல் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்க முதல்ல தலித்துன்றதுக்கு பொருள் இல்லை. நீங்க எல்லாமே தலித் தலித்துன்னு இங்க இருக்கிறவன் தலித்துன்னு சொல்லக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு, தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லக்கூடாது சட்டம் இருக்கு. இவங்க எல்லாம் சட்டத்தை மீறிட்டு இருக்காங்க, அவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். தலித்துன்னு எவன் தான் சொல்றானோ, தலித்துன்ற வார்த்தை எவன் சொல்றானோ அவன் மேல சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இந்த அரசெல்லாம் வேடிக்கை பார்க்குது. ஏன்னா தலித் இயக்கம், அந்த இலக்கணம், பாவலர் பெருஞ்சித்திரனார் போன்ற தமிழ் அறிஞர்கள்லாம் தலித் என்றால் எதெல்லாம் ஒதுக்குகிறோமோ, கந்தல் துணி, மலம், குப்பை, இது மாதிரியான விஷயங்களுக்கு பேர் தான் தலித். ஒரு மானிட சமுதாயத்தை சொல்ற சொல்லு அது தலித் இல்லை.
இல்லை, இங்கே ஒடுக்கப்படக்கூடிய மக்கள், நசுக்கப்படக்கூடிய மக்களுக்கு வந்து தலித் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதெல்லாம் சும்மா அவங்களே எடுத்துக்கட்டிட்டு பேசுறாங்க. யார் சொன்ன? எந்த இலக்கியத்தில், எந்த தொடக்க காலத்தில், அம்பேத்கர் காலத்தில் முன்னாடி அந்த தலித் என்ற சொல்லு யாரும் எப்போ வந்துச்சு அந்த சொல்லாடல்? எப்போ வந்துச்சு அந்த சொல்லாடல்? இங்க இருக்கிறவன் தன்னை பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவன் தன்னை பறையனா பறையனா காட்டிக்கணும், சாம்பவ பறைய சாம்பவங்களும் அப்படியே நெஞ்சு நிமித்து சொல்லணும். அது ராமதாஸ் சொல்ற, நம்மளாம் சத்திரிகர் எப்படி சொல்லணும், ம் ம் அப்படின்னு சொல்றாருல, அந்த மாதிரி சொல்றதுக்கு இந்த பட்டியல் சமுதாயத்தில் ஆள் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, இவனும் ஆண்டிருக்கிறான், இவன் தான் தாய்க்குடி, இவன் தான் முத்த சேர சோழ பாண்டிய வம்சாவழி. இவன் உண்மையிலே மருத்துவர் ஐயா ராமதாஸ் சொன்னது அவருக்கு பொருந்துதோ இல்லையோ, பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற பறையர் சாம்பவருக்கு பொருத்தமான சொல். இவர்கள் தான் நாங்கெல்லாம் தலித்தில்லை, நாங்க தலித்தில்லை, நாங்களும் ஆண்ட பரம்பரை. இவன் தான் நெஞ்சு நிமித்து ஊன்னு முறுக்கி காட்டணும். ஆனா இங்க சொல்றதுக்கு ஆள் இல்லை. இவன்லாம் என்ன சொல்றான்? நீ மட்டமானவன், நீ தலித்து, வா போராடலாம். யாருகிட்ட போராடுறது? நானே ஒரு மன்னன், நான் யாரை எதிர்த்து போராடுறதுக்கு? நானே ஒரு மன்னர் வம்ச வழியில வந்தவன், நான் யாரை எதிர்த்து போராட சொல்றீங்க? ஒரு மன்னன் இன்னொரு மன்னனோடு தான் முதல்ல பழக்கம் இருக்கு இல்லையா? அப்படித்தானே பழக்கம் இருக்கு. நானே மன்னர் வம்சத்திலிருந்து வந்தால
இப்போ pa.ranjith போன்ற இயக்குநர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பறையர் அப்படின்ட்டு குடிப்பெருமை பேசாதீங்க, நீங்க வந்து தலித்துகளா ஒன்றிணைங்கன்னு சொல்றாங்களே ஐயா.
தலித்தா எங்க ஒன்றிணைய முடியும்? யார் தலித்து?
பறையர்கள் வந்து தலித்துகள் இல்லையா?
நாங்க தலித்து இல்லை, பறையர்கள் தலித்து இல்லை. அவர் ஒன்னா தலித்தா இருந்துட்டு போறார். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரே ஒரு விஷயம், எங்களுக்கு வரலாறு இருக்கு. இந்த மண்ணுக்கும் எனக்கும் என் குடிக்கும் இல்லாத பெருமை இருக்கு. அதை நான் பேசக்கூடாதுன்றதுல அன்னைக்கு மட்டும் வெள்ளக்காரங்காலத்துல பட்டியல் வகுக்கின்ற பொழுது இந்த பறையர்கள் எங்களை அந்த பட்டியல் அடைக்க கூடாதுன்னு அன்னைக்கு போர்க்குரல் எழுப்பியிருந்தா நாங்க இந்த எஸ்சி பட்டியலே வந்திருக்க மாட்டோம். அதை செய்யல என் முன்னோர்கள் தவறு விட்டார்கள். தவறு விட்டதனுடைய விளைவு இன்றைக்கு இவன் பட்டியல்ன்றான். நாங்க பட்டியல் அடைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
இல்லை, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சமூகம் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்காங்க, கல்வியில வந்து பின்தங்கி இருக்கும்போது ஷெட்யூல் காஸ்ட் எஸ்சி அப்படிங்கிற ஒரு பட்டியலில் வந்து உங்களுக்கு கல்வி உரிமையை கொடுக்கப்பட்டிருக்கு. இது என்ன தவறு இருக்க போகுது?
இல்லை, நீங்க பட்டியல்னா பிசி பட்டியல் இருக்குல்ல, அவங்களும் பட்டியல் சமூகம் தானே.
ஆமா,
பட்டியல் சமூகம்னா அவங்களும் இடஒதுக்கீடு பெறுறாங்களே, அவங்களும் பட்டியல் சமூகத்தில் வாங்குறவங்க தானே. அவங்கள ஏன் சொல்ல மாட்டான்? நீயும் பட்டியல் சமூக மக்கள்னு ஏன் சொல்ல மாட்டான்? எஸ்சி பட்டியல பேசுற இந்த இவர்களெல்லாம் பெரிய அறிவுஜீவிகள்லாம் பிசி பட்டியலை பத்தியோ எம்பிசி பட்டியலை பத்தி ஏன் பேச மாட்டான்? ஏன்னா இவர்களை தாழ்த்திய வச்சிருக்கணும், இவர்களை தாழ்ந்த மனநிலையிலே வச்சிருக்கணும்னு அவங்களுடைய திட்டம். இது ஒரு விதமான ஒரு வன்கொடுமை தான். அப்படி சொல்றதே வன்கொடுமை தான். நீ வந்து தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லக்கூடாதுன்னு சட்டம் சொன்னா கூட நீ இவனும் பட்டியல் சமூக மக்கள்னு சொல்றான்ல. அன்னைக்கு ஒரு நடிகைன்னு நினைக்கிறேன், இந்த கொலையெல்லாம் செய்யறதெல்லாம் வந்து அந்த கோட்டா ஜாதி, கோட்டா ஜாதினா அப்போனா அந்த அம்மா என்ன யார் யாரெல்லாம் சொல்லுது? எம்பிசியை சொல்லுது, கோட்டா தானே, அவங்களும் கோட்டாவில் தானே இருக்காங்க. எம்பிசியை சொல்லுது, பிசியை சொல்லுது, இங்கே எஸ்சியை சொல்லுது, எஸ்டியை சொல்லுது. யாராவது ஒரு ஆளுக்கு சொர்ணம் வந்துச்சா? ஏமா நாங்களும் கோட்டாவில் தான்மா இருக்கோம், 69% எங்களுக்கும் தான் கோட்டா இருக்கு அப்படின்னு யாராவது அந்த அம்மாவை கண்டிச்சாங்கன்னா கண்டிக்கிறது யாரா இருக்கிறான்? இந்த 18% இட ஒதுக்கி இருக்கிறான்ல, ஆஹாஹா எங்களை தான் நீ சொல்லிட்ட அப்படின்னு இவனுக்கு தான் ரோசம் வருது. அவனுக்கெல்லாம் எம்பிசிக்கோ பிசிக்கோ ரோசம் வரல, கேட்கல. இல்லை கேட்டிருந்தான்னா அந்த அம்மா வாயை மூடி இருக்கும்ல. கோட்டான்றது யாராருக்கு பொதுன்னு இந்த அரசு சொல்லணுமா? கோட்டா என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் இல்லை. கோட்டான்னா வெறும் பறையம் பள்ளம் சக்கிலி இப்படி நீ இப்படி சொல்லிட்டு போறியா? அப்போ நீங்கெல்லாம் கோட்டால இல்லையா?
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பறையர் சமூகத்தை வந்து ஆதி திராவிடன், திராவிடன், தலித், ஹரிஜன் இப்படின்னு பெயர் மாற்றிக்கிட்டே போறாங்களே சார், இந்த போக்கு எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்க இது இந்த கேள்விக்கு திராவிடம் என்பது சொல்ற வந்து தலித்தியம் பேசுறவங்கலாம் என்ன சொல்றான்னா, அயோத்திதாசர் சொன்னாரு, அன்றைக்கு சென்னை என்பது வெறும் இங்கிருந்து தொடங்கலை, எல்லை ஒரிசாலாம் சேர்ந்து தான் இருந்துச்சு உங்களுக்கு. அன்று அன்று மதராசி பட்டணம் என்பது இங்கே மட்டும் குறியில்லை, அன்னைக்கு இருந்துச்சு. அன்றைக்கு திராவிடம் என்று சொன்னால் இவங்களெல்லாம் சேர்த்து சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த திராவிடம் என்ற சொல் இங்கு இருக்கா? திராவிட மொழின்னு இருக்கா அப்படின்னா எவனும் திராவிட மொழி குடும்பத்தில் இவன் சொல்லிப்பானே தவிர அவன் அவன் திராவிடனாகவே இல்லை. அப்போ இல்லாத சொல், அந்த இல்லாத சொல்லுக்குத்தான் கவிப்பேரரசு vairamuthu முட்டு கொடுத்துருக்கிறாரு. எந்த சொல் இல்லையோ, ஒரு தமிழ் திராவிட, நான் வந்து ஒரு திராவிட கவிஞர்னு என்னைக்காவது சொல்றாரா? சொல்றாரு அவரு? திராவிட கவிஞர்னு சொல்றது இல்ல, இதுல மட்டும் தமிழ் கவிஞர்னு சொல்லுவ. ஆனா நீ வந்து திராவிடத்துக்கு போய் நிப்ப கை கட்டிக்கிட்டு. இதெல்லாம் வந்து இந்த சொல்லாடல் ஆதி திராவிடர் என்ற சொல்லெல்லாம் ஏமாற்று வேலை. இதில் ஆதி திராவிடில் அந்த சொல்லாடல்ல இவன் வட மாவட்டத்தில், தென் மாவட்டத்தில் தெள்ள தெளிவா சாம்பவர் என்றும் பறையர் என்றும் சாம்பான் என்றும் வெட்டியான் என்றும் சான்று வாங்குறாங்க. வட மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி பண்ணி வட மாவட்டத்தில் இருக்கிற பறையர்களை திராவிடன்னு சொல்ல வச்சு சான்று கொடுத்து பிற மொழியாளர்லாம் ஆதி திராவிடனுக்குள்ள வந்துடுறான். இப்போ எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட 12 லட்சம் பஞ்சமி நிலம் இருக்குல்ல, அதையெல்லாம் முடிச்சு அடிச்சுட்டு போறதுக்கு அவன் அவன் ஆதி திராவிட சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறான். பல பேர் சலுகைக்காக இப்ப சாதி பெருமையெல்லாம் அவங்க பேசுறான்னு சொல்லி வேற நான் அந்த சாதி, ஆண்ட சாதி, இந்த சாதின்னா எத்தனை பேர் ஆதி திராவிடர் சட்ட சான்று வச்சு இன்னைக்கு பலன் அனுபவிக்கிறாங்கன்னு தெரியுமா? அரசு அதை பட்டியல் கணக்கெடுக்க முடியுமா? எடுத்து சொல்லுங்க பார்ப்போம். நிறைய பேர் இந்த பித்தலாட்ட வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறான் சலுகைக்காக. ஆனா அவன் வந்து நான் இந்த சாதின்னு நெஞ்சு நிமித்துவான். அவன் சர்டிஃபிகேட் என்னடா வச்சுக்கிறான்னு பார்த்தா அவன் ஆதி திராவிடன் வச்சிருக்கான். அப்போ ஆதி திராவிடன் அந்த சொல்லாடலை பிறர் அப்படியே பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால தான் நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னா, ஆதி தமிழர்னு யாரை குடிக்கும்? குறிப்பா பறையர், சாம்பவர் எங்களை தானே குதிக்கணும். இன்னைக்கு ஆதி தமிழன்ற சொல்ல யார்கிட்ட இருக்குது? எந்த மொழி பேசுறவங்க கிட்ட இருக்கு? இப்போ இதெல்லாம் யாரு அனுமதிக்கிறா? இதுக்கெல்லாம் தமிழ் தேசியம், தமிழர் தேசியம்னு பேசுறவங்க அவங்களுக்கு ஆதி தமிழர்னு ஏன்பா பிற மொழியாளருக்கு கொடுக்குற? அதை சொல்லக்கூடாதுன்னு எத்தனை தமிழ் தேசியவாதிகள் பேசுறாங்க? இங்க பேசுறாங்களா? அவங்களாம் பேச மாட்டாங்க.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.